யாருக்கு சாதகமா போய் முடியும் அப்படிங்கிறது பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. உங்களுடைய முதல் பார்வை ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த விலகல்.
ஓபிஎஸ் ஒரு வழியாக மறுபடியும் அரசியலுக்கு வர பார்க்குறாரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எனக்கு ஓபிஎஸ் மேலே இருக்கிற இது என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு.
இல்ல முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டியிடாமலே. ம் ம்
போட்டியிட்டாரோ இல்லையோ, 3 முறை முதலமைச்சராக பதவியில் இருந்தது பன்னீர்செல்வம் தான்.
ம் ம் ம்
சாமர்த்தியம் இல்லையே, திறமை குறைவாக இருந்தது. மொத்தமாகவே தென் மாவட்டங்கள் புறக்கணிச்சிருச்சுங்கிறது வேற விஷயம்.
ம் ம் ம்
இவர்னாலையும் தினகரனாலையும் தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, கிளைம் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கு வேற காரணங்கள் கூட இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் பழனிசாமியினுடைய தோல்விக்கு இவர் வெளியே போனது ஒரு முக்கிய ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் அதுக்கு வந்து நம்ம உறுதியாக நம்மளால் சொல்ல முடியல.
இது நிராகரிப்புக்கு பிறகுதான் பாஜக வேண்டான்ற முடிவை ஓபிஎஸ் எடுக்கிறார்.
அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க நிராகரிச்சிட்டாங்க இவர், இதனால் இவர் வெளியே வந்திருக்கார்.
ம்
இவருக்கு ஆப்ஷன் இல்லை.
ம் ம்
உங்களை சந்திப்பதில் பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்னு சொன்ன பிறகு கூட உன்னை சந்திக்க முடியாதுன்னு சொல்லி இவரை தூக்கி எறிஞ்சதுக்கப்புறம் உண்மையை சொல்லப்போனால் பாஜகவிலிருந்து பன்னீர்செல்வம் நீக்கன்னு தான் நீங்கள் சொல்லணும்.
ம் ம்
ஆனால் எனக்கு அண்ணாமலை ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயத்தில்.
ம் ம்
பாஜகவை வந்து பிராமண ஜனதா பார்ட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த பிராமண ஜனதா பார்ட்டி இருந்த பிராமணர்களை பூரா ஒழிச்சு கட்டது அண்ணாமலை தான். அந்த வகையில் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் எனக்கு அவருக்கு மேலே ஒரு தனி மரியாதை உண்டு.
ம் ம் மரியாதை பாசம்.
ஒரு பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியை பிராமணர்களே இல்லாமல் பண்ண சாமர்த்தியம் அவருக்கு தான்.
ம் ம்
திராவிட இயக்கத்தால் கூட பண்ண முடியல.
ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததுல இருந்து அவர் விஜயோடு ஒரு அமைப்பு தொடங்கி விஜயோடு கூட்டணி போவாரா, இல்ல முதலமைச்சர் வாக்கிங் போகும்போது அங்க ஒரு சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது, இந்த சந்திப்பு இதற்கு முன்பு நடைபெறல அப்படிங்கும்போது திமுகவோட அவர் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா? என்ன வாய்ப்பு அவருக்கு இருக்கு?
ரெண்டு சாய்ஸும் பார்க்குறாரு.
ம்
தவெக வந்து பாஜகனுடைய மாற்று அணி அல்ல, அதனுடைய பி டீம் தான் அது. அதில் உங்களை சேர்த்திக்கிறாங்கன்னா நீங்கள் நேராக பாஜகவுக்கு போயிடலாமே.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஒரே பரபரப்பா இருக்கு தமிழக அரசியல் களம். ஓபிஎஸ் அவர்களும் சரி, அதிமுகவினுடைய அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அந்த குழு வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திட்டாங்க. நடத்திட்டு அதுக்கு பிறகு வெளியில வந்து செய்தியாளர்களை சந்திச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்க விலகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல ஒரு ஹாட் டாபிக்கா இருக்கு. இந்த என்டிஏ கூட்டணிக்கு இது பலவீனமா இல்ல சாதகமா, யாருக்கு சாதகமா போய் முடியும் அப்படிங்கிறது பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. உங்களுடைய முதல் பார்வை ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த விலகல்.
ஓபிஎஸ் ஒரு வழியாக மறுபடியும் அரசியலுக்கு வர பார்க்குறாரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்
எனக்கு ஓபிஎஸ் மேலே இருக்கிற இது என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது.
3 முறை முதலமைச்சராக இருந்தவர் யாருமே கிடையாது.
ஆமா. இல்ல முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டியிடாமலே. ம்.
போட்டிட்டாரோ இல்லையோ, 3 முறை முதலமைச்சராக பதவியில் இருந்தது பன்னீர்செல்வம் தான்.
ம்.
3 தடவை வாங்கிட்டு அந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் போனதை ஒரு அதுக்கான ஒரு இது இல்லையே அவருக்கு, சாமர்த்தியம் இல்லையே, திறமை குறைவாக இருந்தது இல்லை.
ம். ம். ம்.
அந்த 3 முறை வாய்ப்பை வச்சு வந்து காணாமல் போன ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்ச அரசியல் உலகத்திலே அவராக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசியல் நடந்தது, குல்சாரிலால் நந்தான்னு ஒருத்தர் இருந்தார். நேரு இறந்த உடனே அவர் தான் இடைக்கால பிரதமர்.
ம். ம்.
உடனே லால் பகதூர் சாஸ்திரி வந்தார், அவர் இறங்கி போயிட்டார். லால் பகதூர் சாஸ்திரி உடனே இறந்தார். இறந்த உடனே குல்சாரிலால் நந்தா வந்தார். இந்திரா காந்தியை தேர்ந்தெடுத்தார், இறங்கி போயிட்டார்.
ம்.
அது மாதிரி அவர் தான் குல்சாரிலால் நந்தா வந்து ஒரு 3 நாள் 3 நாள் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். அது அப்படி பார்த்தீங்கன்னா நேரு இவங்க எல்லாத்த விட அதிகமான முறை பிரைம் மினிஸ்டராக இருந்தவர்.
ம்.
அப்புறம் கூட சொன்னாலும் 2 தடவை தான் இருந்தார். அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் இவர் வர்றார் பன்னீர்செல்வம்.
ம்.
3 தடவை இருந்துட்டு தக்க வச்சுக்க தெரியாத ஒரு ஆசாமி.
ம். அதான் அதை ஆளுமையா எடுத்துக்க முடியாது இல்லைங்க சார்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அவர் ஒரு அது ஒரு அந்த சாமர்த்தியம் அவருக்கு இல்லை.
ஒபே பண்ற ஒரு போஸ்டிங் அதானே. ம்.
அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் போவாங்க? அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியில் வச்சு போய் நின்று கௌரவமான தோல்வி தான்.
சுயேட்சையாக போட்டியிட்டாரு.
ஆனால் பாஜக கூட்டணி அது ஆதரவோடு தான் நின்னார், ஆதரவாக தான் நின்னார்.
ஆதரவாளராக தான் நின்னார். பலாப்பழ சின்னம்.
ஆனால் கௌரவமான தோல்வி. ஆனால் சின்னங்கன்னா எல்லாமே புதுசாக இருக்கப்போ
ம். ம். இல்ல அதிமுகவை பின்னுக்கு தள்ளினது அதை தானே அவருடைய.
அது அதில் என்ன லாபத்தை அனுபவிச்சார் அதிமுக பின்னாத்தால.
ம்.
ஆனால் இவர் பின்னாடி அந்த தென் மாவட்டங்கள் பூரா போன மாதிரி வரலையே.
ம்.
ஆனால் மொத்தமாகவே தென் மாவட்டங்கள் புறக்கணிச்சிருச்சுங்கிறது வேறு விஷயம்.
வெற்றி பெறலைங்க. ம். ம். ம்.
இவர்னாலையும் தினகரனாலையும் தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, கிளைம் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கு வேறு காரணங்கள் கூட இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் பழனிசாமியினுடைய தோல்விக்கு இவர் வெளியே போனது ஒரு முக்கிய ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து நம்ம உறுதியாக நம்மளால் சொல்ல முடியல.
ஓகே.
ஏன்னா அதுக்கப்புறம் பன்னீர்செல்வம் வந்து ஒரு நிர்ணயிக்கிற ஒரு இடத்துல அவர் இல்லவே இல்லையே. தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயிக்கிற இடத்துல அவர் இல்லவே இல்லை. செய்திகளில் கூட அவர் பேர் அடிபடலையே.
ம்.
எப்போ அடிபட்டுச்சுன்னா சட்டமன்றம் நடக்கும்போதெல்லாம் பழனிசாமி பன்னீர்செல்வத்துக்கு அந்த சேரை கொடுக்கூடாது, அந்த சேரை எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பார்.
சீட்டை மாத்துங்க.
அந்த 4 வருஷமாக தானே பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
இன்றைக்கி அவர் வெளியே வந்திருக்காருங்கிறத பார்க்கும்போது அது இதுவரையிலும் அவர் அதிமுகவில் இருந்தாருங்கிறது ஒரு என்ன மாதிரி ஆளுங்களே கேட்குற மாதிரி இருந்தார்.
ம். ம்.
பொதுமக்கள் மத்தியில் அவர் மறந்து போனவர்.
ஓகே.
மறந்து போனவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு எனக்கு தெரியலை.
அதிமுக. ஓகே. ஒரு சில தினங்களுக்கு முன்பாக தான் பகிரங்கமா ஒரு கடிதத்தை எழுதியிருந்தாரு மோடி அவர்களுக்கு. பொதுவா வந்து பிரதமர் அவர்களுக்கு சந்திக்க நேரம் கேட்டோ இல்ல ஏதாவது தொடர்பா அரசியல்வாதிகள் கடிதம் எழுதும்போது பிரதமர் அலுவலகத்துக்கு தான் போகும். ஆனா இந்த கடிதம் வந்து சமூக வலைதளங்கள்ல இருந்து ஊடகங்கள் முழுக்க பரவுச்சு. அப்படி பகிரங்கமா என் மிக பெரும் பாக்கியமாக கருதுகிறேன் அப்படின்னு கடிதம் எழுதி கூட ஓபிஎஸ் அவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அந்த வாய்ப்பை கொடுக்கல. நிராகரிப்புன்னு தான் அதை எடுத்துக்க முடியுது. நிராகரிப்புக்கு பிறகுதான் பாஜக வேண்டான்ற முடிவை ஓபிஎஸ் எடுக்கிறாரு.
அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க நிராகரிச்சிட்டாங்க இவர், இதனால் இவர் வெளியே வந்திருக்கார்.
ம்.
இவருக்கு ஆப்ஷன் இல்லை, இவருக்கு வேற வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
உங்களை சந்திப்பதில் பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்னு சொன்ன பிறகு கூட உன்னை சந்திக்க முடியாதுன்னு சொல்லி இவரை தூக்கி எறிஞ்சதுக்கப்புறம் நான் வெளியே வந்து மாதிரி அவங்க அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
உண்மையை சொல்லப்போனால் பாஜகவிலிருந்து பன்னீர்செல்வம் நீக்கன்னு தான் நீங்கள் சொல்லணும்.
ம்.
ஒரு அரசியல் ஆகட்டும், எதுவாக இருக்கட்டும், சினிமா ஆகட்டும், எதுவாக இருக்கட்டும், குடும்பமே ஆகட்டும்,
ம். ம்.
என்னால் லாபம் இருக்குதுன்னா தான் வீட்லேயே பிள்ளைங்க சேர்த்துறாங்க. இல்லைன்னு அப்பனாவது மகனாதுன்னுறாங்களே.
ம்.
குடும்பமே அப்படி இருக்கும்போது அரசியல் எல்லாம் வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணலன்னு நீங்கள் இருக்க முடியாது.
ம்.
என்னத்தை ப்ரூவ் பண்ணீங்க? இந்த வெளியே போனதுக்கு பிறகு உங்களை பதவியிலேருந்து நீக்கின பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்க நீங்கள்? அதனால் ஒரு லாபமே இல்லாத ஒரு ஆளை நம்ம ஏன் வச்சுக்கணும்? அதுக்கு பழனிசாமி பெட்டர்ன்றதுனால தான் இவரை ஒதுக்கிட்டாங்க.
ம். அதிமுக இந்த ஒற்றை தலைமை, இரட்டை தலைமை, ஓபிஎஸ், இபிஎஸ் இந்த அணி, இந்த தென் மாவட்டத்துல வந்து ஒரு சார்பான கட்சி, அதாவது சாதியினர் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விமர்சனங்கள், அதையெல்லாம் கடந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதுக்கு முன்னாடி நடந்த சில தேர்தல்களையும் சரி, அதிமுக வீக் ஆனதுக்கு காரணம் இந்த பிளவுகள் தான் சொல்றாங்க. அப்ப அந்த பொசிஷன்ல ஓபிஎஸும் இருக்காருன்னு தானே அர்த்தம்.
அந்த பிளவு உண்டாக்குனது பாஜக தானே.
ம்.
அவங்கள நாளாக பிரித்து வச்சாங்க. அவங்க கடைசியாக ஒன்றா இருந்தது வந்து இப்போ சசிகலாவை தேர்ந்தெடுத்த பத்து போது தான் 200 அத்தனை உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஒரு மனதாக சசிகலா வந்து சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர்னு தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம். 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 நீக்கின போதும் ஒன்னா தானே இருந்தாங்க.
உடனே என்ன பண்ண அந்த அந்த கவர்னர் அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு ஓடி போயிட்டான் அந்த ஆளு. அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நடந்த ஒரு கவர்னரை ஜெயிலில் தள்ளி இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து பாஜகவில் அந்த நியாயத்தை எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
வெளியே தள்ளிட்டாங்க. தள்ளிட்டு உடனே இந்த அம்மாவை ஜெயிலில் தள்ளி, அந்த அம்மா பெரிய ஃபேன் ஃபேரோட ஜெயிலிருந்து வெளியில் வந்தது.
ம்.
வெளியில் வந்தவுடனே ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்க. நாங்கள் எங்கள் மாதிரி சில பேர் தான் சொன்னோம், அந்த அம்மாவை ஒன்றும் பண்ண முடியாது, அமலாக்கத்துறை அடுத்த நிமிஷம் உள்ளே தள்ளுவாங்கன்னு.
ம். ம்.
அதே தான் ஆச்சு.
ம்.
வெளியில் பெரிய பரப்பநாகர காலத்துலேருந்து ஒரு அங்குல நகர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ ஆர்ப்பாட்டமாக வந்தவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. இன்றைக்கி உள்ள எங்கே போனாங்கன்னு தெரியல.
என் தலைமையில அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்கேன்.
அது பண்ணலையே. காலை எடுத்து வச்சாக்கா உடனே அமலாக்கத்துறைன்னாங்க.
ம்.
இன்னைக்கு வரல அவங்களால வர முடியலையே. இதில் வந்து பிரச்சனை என்னன்னா, இந்த அம்மாளையும் அசிங்கப்படுத்தி, தினகரனையும் அசிங்கப்படுத்தி, பன்னீர்செல்வத்தையும் அசிங்கப்படுத்தி, அந்த சி.வி. சண்முகம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஊற்று கொடுக்குற யானம் அப்படின்னார்.
ம்.
அது முக்குலத்தோர் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு.
ம். ம்.
அதில் தான் முக்குளத்தோருடைய இது பூரா பன்னீர்செல்வமே இருந்திருந்தா கூட முக்குளத்தோர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏற்றுக்கல.
ம். ம். ம்.
சி.வி. சண்முகத்தருடைய ஊற்றி கொடுக்குற யானம்னு ஒட்டுமொத்த தேவரணத்தை கவலைப்படுத்தினார்.
ம்.
அன்னைக்கு வெளியே போனது அதுதான் தென் மாவட்டங்களில் காணாமல் போனது.
ம்.
பழனிசாமி தலைமையில் இருக்கிற அந்த அதிமுக ஜெயித்தது அந்த ஒரு கோட்டில் தான் இருந்தது. வட மாவட்டங்கள்லையும் ஜெயிக்கலை, தென் மாவட்டங்கள்லையும் ஜெயிக்கலை. நடுமத்தில் அந்த வெள்ளாள கவுண்டர்கள் இருக்கிற இடத்த மாத்திரம் தானே ஜெயிச்சார்.
ம். அது கூட எம்பி எலெக்ஷன்ல ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியல.
அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அதுதான் அவர் கடைசியாக பார்த்த வெற்றி.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக ராமநாதபுரம் அந்த பகுதியெல்லாம் போட்டியிடும் போதெல்லாம் இந்த முடிவுகளை எடுப்பதற்கும் அன்றைய காலகட்டத்துல அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு இந்த மாதிரியான ஏற்பாடுகளை இந்த திட்டங்களை வகுத்ததுல பெரும்பங்கு பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடையது. அவர் கூட்டிட்டு வந்த எல்லாரும் இப்ப வந்து ஒண்ணும் இல்லாம தான் இருக்காங்க. அதுல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து ராதிகா சரத்குமார்ல இருந்து சௌமியா அன்புமணி அவர்கள்ல இருந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து
இதெல்லாம் அண்ணாமலை கூட்டு வந்த ஆட்களா எல்லாம் வந்தாங்களா?
இல்ல அவருடைய திட்டம் படிதானே அவங்க எல்லாம் வந்து போட்டியிட்டாங்க. ஆமா, அன்றைக்கு அவர் தானே மாநில தலைவர்.
ஐயோ, ஓ, அண்ணாமலைக்கு அது மாதிரி ஒரு நல்ல ஒரு ராசியான கைன்னு ஒரு பேர் இருக்கா.
ம்.
ஆனால் எனக்கு அண்ணாமலை ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயத்தில்.
ம், ம்.
பாஜகவை வந்து பிராமண ஜனதா பார்ட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த பிராமண ஜனதா பார்ட்டியில் இருந்த பிராமணர்களை பூரா ஒழிச்சு கட்டது அண்ணாமலை தான். அந்த வகையில் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க முறையில் எனக்கு அவருக்கு மேலே ஒரு தனி மரியாதை உண்டு.
ம். ம்.
ஒரு பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியை பிராமணர்களே இல்லாமல் பண்ண சாமர்த்தியம் அவருக்கு தான் இருக்குது.
மரியாதை பாசம். ம், ம்.
திராவிட இயக்கத்தால் கூட பண்ண முடியல.
ம்.
இவங்க வந்து பண்ணி ஒழிச்சு கட்டினார்ல. எஸ்.வி. சேகர், யார் யாரோ இருந்தா, அந்த KT Raghavan, இது மாதிரி ஒரு பெரிய கூட்டம்.
ஆமா, ஆமா.
அப்படியே எச் ராஜா அன்னைக்கு போன ஆள் தானே, இன்றைக்கி ஒன்றும் வர முடியலையே. அந்த வகையில் அண்ணாமலை ரொம்ப பிடிக்கும்.
மோடி அவர்கள் வந்து இந்த தமிழக வருகையின் போது இபிஎஸ் அவர்களை சந்திச்சார் திருச்சியில. ஆனா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கல. அப்போ பொதுவெளியில இவ்வளவு பகிரங்கமாகவே தெரியுது நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்தது அவங்களுக்கு பாதகமா போய் முடியுமா இல்ல சாதகமா இருக்குமா வருகின்ற தேர்தல்ல?
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இங்கே வந்து பேஸ் கிடையாது, தொண்டர்கள் கிடையாது.
ம்.
யார் முதுகலியாக தான் சவாரி பண்ணணும்.
ம்.
அவங்களுக்கு நம்ம வழக்கமாக நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். சில நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை, வாக்கு இயந்திரம், இதை மூணை வச்சுக்கிட்டு தான் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரே ஆயுதம் வந்து வாக்கு இயந்திரமும் தேர்தல் ஆணையமும் தான். வேறு யாருமே இல்லை அவங்கக்கிட்ட.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மக்களுடைய ஆதரவை பற்றி அவங்க ஏன் கவலைப்படணும்? இவங்கெல்லாம் அரசியல் கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்கம்மா.
ம், ம்.
பாஜக தானே தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குது. அவங்கள என்ன பண்ண முடியும்?
ம். பீகார்.
பீகார் எலெக்ஷனில் என்ன பண்ணுறாங்க? 6 லட்சம் பேர் ஒரே நாளில் வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கிட்டாங்கல்ல.
ம்.
ஒரு நீதிமன்றம் சொன்னால் கூட கேட்க முடியாதுங்கிறாங்களே. ஆதார் அட்டை இல்லாமல் நீ எப்படி வைக்கலான்னு கேட்குறாங்க, வைக்க முடியாதுங்கிறாங்கல்ல.
ம். வாக்காளர் அடையாள அட்டையே ஏத்துக்கல அவங்க.
ஏன்னா ஆதார் அட்டையை வச்சுக்கின்னா நீங்கள் திருட்டு வேலை பண்ண முடியாது. வாக்காளர் அட்டையில் நீங்கள் என்ன இது வேணா பண்ணலாம். இதில் வச்சா அது கம்ப்யூட்டரைஸ்டு.
ம், ம்.
அதனால் நீங்கள் வந்து திருட்டு ஓட்டு போட முடியாது, சிம் கார்டை மாற்ற முடியாது. சிம் கார்டை நீங்கள் பார்த்தோன்னா நம்பர் தான் நீங்கள் மாற்றுறீங்க, அந்த ஓட்டே அது வந்து இல்லாமல் பண்ணிவிடும்.
ம்.
இந்த சிம் கார்டையே மாற்ற முடியாது ஆதார் அட்டையை சேர்த்தனா.
ம், ம். ம்.
அது டெக்னாலஜி நான் சொல்கிறேன். நான் ஒரு பொறியியல் கல்லூரியில் வேலை பார்க்குறங்கிற முறையில் அந்த இதை சொல்கிறேன்.
ம்.
ஆதார் அட்டையை அவங்க தடுக்கிறதுக்கு காரணம், ஆதார் அட்டையை சேர்த்துனீங்கன்னா சிம் கார்டை வச்சு நீங்கள் மாற்ற முடியாது.
ம்.
அது பூராமே ஹேங் ஆகிடும் கம்ப்ளீட்டாக.
ம்.
அதனால தான் ஆதார் அட்டையை மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆதார் அட்டையை கண்டிப்பாக வச்சாகணும்னு உத்தரவு போட்டு நிறுத்துனீங்கன்னா சிம் கார்டை மாற்ற முடியாது. அப்புறம் நீங்கள் ஒன்றும் எலெக்ஷன் நீங்கள் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. பாஜக காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியில் ஒரு சீட்டு வாங்க நீ ஜெயிக்காது, டெபாசிட் வாங்காது.
ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததுல இருந்து அவர் விஜயோடு ஒரு அமைப்பு தொடங்கி விஜயோடு கூட்டணி போவாரா, இல்ல முதலமைச்சர் வாக்கிங் போகும்போது அங்க ஒரு சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது, இந்த சந்திப்பு இதற்கு முன்பு நடைபெறல அப்படிங்கும்போது திமுகவோட அவர் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா? என்ன வாய்ப்பு அவருக்கு இருக்கு?
ரெண்டு சாய்ஸும் பார்க்குறாரு.
ம்.
ஆனால் நம்ம அவருக்கு சொல்ல வேண்டியது ஒரு இது சின்ன இது என்னன்னா, தவெக வந்து பாஜகனுடைய மாற்று அணி அல்ல, அதனுடைய பி டீம் தான் அது.
ம்.
அதில் உங்களை சேர்த்திக்கிறாங்கன்னா நீங்கள் நேராக பாஜகவுக்கே போயிடலாமே. பாஜக தான் உங்களை நிராகரிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி விஜய் ஏற்றுக்குவார்? அவங்க சொல்கிறது தானே அவர் கேட்டாகணும்.
ம்.
அதுக்கு உதாரணம் என்னன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா, திமுக என்னுடைய விரோதி, பாஜக என்னுடைய அது விரோதி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகங்கிற பேரை சொல்லிட்டு பழனிசாமிக்கு அதிலிருந்து என்னென்ன எழுதி கொடுத்தது அவங்க அமித்ஷா எழுதி கொடுத்துருக்காரு, பாஜகவுக்கு விரோதிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு.
ம்.
அவர் அவரை சேர்த்திக்கு வராங்கிறது ஒரு கேள்வி. அதை அமித்ஷா அனுமதிக்கு எப்படி எப்போ வந்து மோடி சேர்த்துலையோ விஜய் சேர்த்திக்க மாட்டார்.
ம். ம்.
அவங்க அனுமதி பெற்று தானே சேர்த்திக்க முடியும். அதனால் அதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்.
அது என்ன என்னுடைய அனுமானம் வந்து தவெக சேர்த்ததுக்கு சான்ஸ் இல்லை. ஒரு வேளை திமுக ஏற்றுக்கிட்டாங்கன்னா பார்க்கலாம்.
சமீபத்துல அன்வர் ராஜா அவர்கள் போய் முதலமைச்சரை சந்திச்சுட்டு திமுகவில் இணைஞ்சிருந்தாரு. அப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் திமுகவை நோக்கி போவாங்களா? ஏன் அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்காங்க, போனா ஏத்துக்கப்படுமா?
அதெல்லாம் வந்து அரசியல், அதெல்லாம் சொல்லாதீங்கம்மா. ஆச்சாரியார் குல்லுகப்பட்டர் கொல்லைப்புற வழியில் வந்தவர் அப்படின்னு தான் ராஜாஜி பற்றி பேசினாங்க.
ம்.
அந்த ராஜாஜியோட தான் 67ல் கூட்டணி வச்சாங்க. அன்னைக்கு காங்கிரஸ்காரர் இதை தான் சொன்னாங்க, பொருந்தா கூட்டணி, எப்படியா அவனை நீ சேரலாம், ராஜாஜி எப்படியெல்லாம் பேசணும், அதுதானே அவங்க பிரச்சாரத்தில் பேசுனது பூரா.
ம். ம். ம்.
67 தேர்தலில் காங்கிரஸ்காரர்கள் வேற எதையுமே பேசலை. ராஜாஜியோட எப்படி நீ சேரலாங்கிறது தான். ஸ்டாலினோட வந்து ஓபிஎஸ் சேர்ந்தாருன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் சொல்கிற இது வந்து எடுபடுமாங்கிறது இந்த கேள்வி கேட்டிருக்கேன், அந்த கேள்வி இருக்குது.
ஓகே.
ஆனால் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி எதிராக திரும்புமாங்கிறது சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா இதுக்கெல்லாம் இதுக்கு அந்த வகையில் பார்க்கும்போது தமிழக மக்களுடைய ரியாக்ஷன் ரெண்டு வகையில் இருந்திருக்கு.
ம். ம்.
ரெண்டு வகையில் இல்லை, ஒரே வகையில் தான் இருந்திருக்கு.
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பேசிய ஒரு விஷயம்தான் மிக பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதற்கு பதிலடியும் அவர் கொடுத்திருக்கார். என்னன்னா, ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்து பாஜகவனோட அந்த ஆட்சியை இது பண்ணது, கூட்டணி ஆதரவை முறிச்சுக்கிட்டது தான் அவங்க வாழ்நாளில் பண்ண வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. இதற்கு அதிமுகவுல இருந்தும் சரி, ஓபிஎஸ் அவர்கள்லாம் சரி, எல்லாரும் எதிர்ப்பு கிளம்புனவுன்னா இப்போ வந்து அது பின்வாங்கியிருக்காரு. நான் வந்து அப்படி சொல்லலை, தவறா புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு.
அப்போ என்ன சொல்ல வந்தார் அவர்?
வரலாற்று பிழை இல்லைங்கிறாரு.
ம்.
உலகம் முழுவதிலுமே அந்த அம்மாவை வெளிப்படுத்தின சம்பவம் அது.
ம்.
13 நாளில் கவுத்து விட்டாங்கல்ல. வாஜ்பாய் எவ்வளோ சீசன்டு பாலிட்டிஷியன், அவரை எவ்வளோ கேவலப்படுத்திச்சு இந்த அம்மா. கலைஞரே என்ன சொன்னார் அவங்களோட கூட்டணி வைக்கும்போது? வாஜ்பாய் என்ற ஒரு நல்ல மனிதர் பாஜக என்ற ஒரு தவறான கட்சியில் இருக்கிறார், Wrong party.
ம். Right person in wrong party.
அந்த அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்த, அதாவது ஒரு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர், நேருவுக்கு அடுத்தாப்படி அப்படிப்பட்ட ஒரு தலைவர் 13 நாள் பதவியை ஏற்கிறதுக்கு அதிமுகவுடைய ஜெயலலிதா அதிமுக தலைமையில் அவங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் போய் குடியரசுத் தலைவர்கிட்ட ஆட்சி உரிமையை கேட்குறாரு, பதவியை ஏற்றுக்குங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
கொடுத்துட்டு வர்றாரு, ஓகேன்னு சொல்லிட்டு பதவி ஏற்கிறதுக்கு இந்த தேதியெல்லாம் குறிச்சிட்டாங்க. பதவி பிரமாணம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குது. தன்னை வந்து மந்திரிகள்லாம் யாரை போடுறாங்கங்கிறது தன்னை கலந்துக்கலன்ற கோபம் வந்து பதவிக்கு வரும் முன்பே இப்படி செய்கிறார்கள் என்றால் பதவிக்கு வந்தால் என்ன செய்வார்கள், என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தாரு. அதெல்லாம் ப்ரூவ் பண்ணார் வாஜ்பாய். நேராக போனார். அவங்க ஆதரவு எங்களுக்கு இல்லை, நான் பதவி இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஆட்சி அமைக்கிறதுக்கு வேறு யாருமே வரல.
ம். ம்.
அந்த தேர்தலே போச்சு. 13 நாளில் கலைச்சது.
அதிமுகவினர் ரொம்ப அமைதியா கடக்கிற மாதிரி இருக்கு. அதாவது இபிஎஸ் ஆதரவாளர்களா இருக்கிறவங்க இந்த விஷயத்தை ரொம்ப கடந்து போற மாதிரி இருக்கு. ஓபிஎஸ் மட்டும்தான் எதிர்ப்ப பதிவு பண்ணியிருக்காரு. பகிரங்கமா கடம்பூர் ராஜு மன்னிப்பு கேட்கணும் இதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றவங்களாம் அமைதியா கடந்து போறாங்களே இதை. ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த ஆளுமையை வந்து அமைதி பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அதாவது இவங்க இப்போ வந்து பாஜக கூட இருக்காங்க.
ம்.
இவங்க எப்படி வந்து வாஜ்பாயை கவுத்துனது ரைட்டுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்க முடியும்? அது கடம்பூர் ராஜுவை ஆதரித்து தான் பேசி ஆகணும்.
ம்.
அதனால தான் ஜெயலலிதாவை கண்டம் பண்ணாங்கன்னாக்கா அப்போ வாஜ்பாயை கவுத்துறது ரைட்டுன்னு சொல்கிற மாதிரி இல்லை, அது எப்படி சொல்லுவாங்க?
ம்.
அதனால தான் அவங்க மௌனம் கலகநாஸ்தின்னு பேசாப்படுத்துட்டாங்க.
இல்ல, இதே அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரா இருக்கும்போது A1 குற்றவாளின்னு ஜெயலலிதா அம்மாவை சொன்னதுக்காக தான் நாங்க கூட்டணியை முறைச்சுக்கிட்டோம் தானே இபிஎஸ் அவர்கள் சொன்னாரு. ஆனா இப்போ மௌனமா இருக்காரு.
அதை பெரிய அர்த்தம் இல்லையா?
ம்.
அதை சொன்னது கோர்ட்டு. உடல்நிலை சரியாக இல்லாதனால தான் விடுதலை செய்கிறமே தவிர அவர் வந்து A1 குற்றவாளி தான். நாங்கள் சசிகலா A2 தானே, அப்போ A1 யார்?
ம். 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 ம்.
இவங்க தானே. அதிலிருந்து இது இல்லையே. அதுக்கப்புறம் அவருடைய சட்டமன்றத்தில் படத்திறப்பு அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் வரல, நம்ம சமாதிக்கு பிரைம் மினிஸ்டர் வரல, யாரும் வரலையே.
ம்.
என்ன காரணம்? A1 குற்றவாளிங்கிற பேர் இருக்கும்போது எப்படி வர முடியும்?
ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் எல்லாம் மறைச்சிக்கிட்டீங்க.
ம்.
3%காரர் இதெல்லாம் மறைச்சிக்கிட்டாங்க.
ம். ம்.
திராவிட இயக்கம்னால ஊழல் பேர் அது இது அப்புறம் தான் சொன்னாங்க. யார் இதில் போய் உள்ளே போனது? கலைஞரை உள்ளே போனார்னு கேட்டப்புறம் தான் வாயை திறக்க முடியல.
ம்.
சர்க்காரியா கமிஷன் வச்சு இவனுங்க எழுதாததா?
என்ன இஷ்டத்துக்கு எழுதி உடனே ஒரு சமீபத்தில் ஒரு சேட்டலைட் டிவியில் உட்காந்துருக்கும் போது தவெக வந்து ஊழல் குற்றச்சாட்டு அப்படி ஊழல் பெயர் வழிகளை ஆதரிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அந்த நெறியாளர் அது என்ன திமுக பார்த்து சொன்னாரான்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
நான் உடனே கேட்டேன், ஊழல் குற்றவாளிகள்னு உடனே திமுக எந்த முடிவுக்கு போனீங்க, எந்த தைரியத்தில் போனீங்க?
மாறி மாறி இருவரும் தானே ஆட்சி செஞ்சிருக்காங்க.
நான் ஒரே அடுத்து கேட்டேன், ஊழல் குற்றச்சாட்டுக்காக முதன் முதலில் இந்தியாவில் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் பெயர் கோபால்சாமி ஐயங்கார், ரயில்வே அமைச்சர்.
ம்
அடுத்தது ஊழல் குற்றச்சாட்டுக்காக அரசு பதவி, மந்திரி பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர் டி கிருஷ்ணமாச்சாரி ஐயங்கார். பிரதம மந்திரி பதவியில் இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீதிமன்றத்தில் குற்றவாளி என்று நிறுத்தப்பட்ட ஒரே பிரதமர் நரசிம்மராவ். ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு ஏவன் குற்றவாளி என்று ஜெயிலுக்கு போன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா ஐயங்கார். யாருப்பா ஊழல்வாதி?
ம். தாவேக்காவில் விஜய் அவர்கள் வந்து அடுத்த ஒரு பொதுக்குழு 25ஆம் தேதி நடக்க இருக்கு. விஜய் அவர்கள் சந்திப்பின் போதெல்லாம் பேசிட்டே இருக்காரு, தமிழக அரசியலில் முதன்மை சக்தியாக விளங்கும் தாவேக்காவினுடைய பொதுக்குழு அப்படின்னு தான் அவர் அறிக்கையை போட்டிருக்காரு. புதுசாக ஒரு ஆப், my TV ஆப்னு ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பாக பேசும்போது கூட 1967 77 தமிழக அரசியலில் நடந்த மாபெரும் மாற்றம் இந்த 26ல நடக்க போகுது அப்படின்னு அவர் பேசுறாரு. புதிதா வந்திருக்கிறவங்க தாவேக்காவினர் தான். அந்த மாற்றம் மீண்டும் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
இந்த மாற்றம் இவரை வெளியே ஏற்படுத்த கூட இருக்கலாம்ல.
ம்
ஆனால் இவன் மாற்றம் இல்லை, ஏன்னா இவர் தான் வரவே இல்லையோ, வந்திருந்தாலும் இவரை மாற்றுறதுக்கு இருக்கு.
ம்
அதெல்லாம் பார்க்கணும், என்ன மாற்றம்னு பார்க்கணும்.
ம்
பாஜக ஒரு வேளை சென்ட்ரலையும் சேர்ந்து போயிட்டு
ம். இல்ல, விஜய் வந்திருக்காரு, புதுசா அரசியல் களத்துக்கு வராரு, முதல் தேர்தல் இதுதான் போட்டியிட போறாரு. அப்ப அந்த மாற்றம் வருதுன்னு அவர் அவரை தானே சொல்றாரு.
அவர் சொல்லிக்கிறாருமா. ஆனால் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, வெற்றி நிஜமாக வருதோ இல்லையோ, பேர்லையாவது வெற்றின்னு வச்சுக்கலாமே.
விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க? ம் ம் ம்
எனக்கு அந்த இது காதலிக்க நேரம் இல்லை படம் சீன் தான் ஞாபகம் வரும்.
ம் ம்
நாகேஷ் தன்னுடைய பட கம்பெனிக்கு வந்து ஓஹோ ப்ரொடக்ஷன் வச்சிருப்பார்.
ம் ம்.
என்னத்துக்கு இந்த பேர் வச்சிருப்பார்?
ஓஹோ நோட.
படம் ஓடுச்சுன்னா ஓஹோ ஓஹோன்னு சொல்லணுங்கிறதுக்காக பேர்லையாவது இருக்கட்டுமேனு வச்சுக்கிட்டாங்க.
ம் ம்
அது மாதிரி வெற்றி வருதோ இல்லை, அட்லீஸ்ட் பேர்லையாவது வெற்றி இருக்கட்டுமேனு ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
அது மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பொதுக்குழு வந்து என்ன சொன்னீங்க, மாற்றத்தை கொண்டு வர்றது எல்லாம் சொல்ல வேண்டியதான்.
ம் ம்
அன்புமணி கூட தான் போட்டார், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டார். அடுத்து அப்படி இவர் ஒரே டெக்னிக் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
பாஜக கொடுக்குற ஐடியாஸ் பூரா பார்த்தீங்கன்னா அதே டெக்னிக் தான்.
ம்.
அதே மாதிரி தான் அன்றைக்கி அன்புமணி கொடுத்தாங்க, அவருக்காக அவர் வீட்டுக்கு போய் பாவம் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
தவெக அப்படி ஒரு மாபெரும் சக்தியா இந்த தேர்தல்ல இருக்கு, களத்துல அப்படி இருக்காங்கன்னு நீங்க பாக்கலையா?
அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் காட்டுங்க. எந்த எலெக்ஷனில் அவர் நின்னாரு? இல்லை இவர் வந்து ஏதாவது ஒரு கட்சியை ஆதரித்து அந்த கட்சியை ஜெயிச்சதா? ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தினாரா?
ம்.
பரந்தூர் விமான நிலையத்தை செய்யாவிட்டால் நானே வருவேன்னாரு.
ஒரு 2 மாதம் ஆகிப்போச்சு. வழக்கப்படி 3 மாதமாக காணோம்.
அண்ணா அவர்களுடைய வரிகள் எடுத்து கோட் பண்ணியிருக்காரு. மக்களிடம் செல், மக்களிடம் பேசு, மக்களோடு இரு, மக்களுக்காகவே செயல்படு அப்படின்னு. அது போல நீங்க வந்து செயல்படணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காரு. விஜய் அவர்கள் அதை எப்ப ஃபாலோ பண்ணுவாரு அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு.
எழுதி கொடுத்தது அவர் படிக்கிறாருமா, அவர் அதில் என்ன எழுதியிருக்குன்னு அவருக்கு என்ன தெரியும்? பாவம், அண்ணாங்கிறவரே யாருன்னு தெரியுமாங்கிறது தானே.
இல்ல, இனிமே களத்துக்கு வரப்போறேன், மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்மா, வருஷ கணக்காக சொல்லிட்டு தாம்மா இருக்காரு. அன்னைக்கு பரந்தூரில் என்ன சொன்னார்? நானே வருவேன், நானே நடைப்பயணம் போவேன்னாரு. போறாரு போறாரு போறாரு, போயிட்டே இருக்காரு.
செப்டம்பர்ல ஆரம்பிக்கிறாங்க நடைப்பயணத்தை.
அது ரைட்டு, வரட்டும் வரட்டும் பார்க்கலாம், வரட்டும் பார்க்கலாம்.
தேர்தல் அரசியல் களம் மாறுற மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து நாங்க விலகுறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. வாக்கிங் போகும்போது முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அது ஒரு புறம். முதலமைச்சர் அவர்களுடைய இல்லத்துக்கே போய் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காங்க. களம் மாறுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு.
களம் மாறுதாங்கிற கேள்வி எனக்கு சரியா படலை.
ம் ம்
களம் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்குது, களம் கரெக்டாக தான் இருக்குது.
ம் ம் ம்
அந்த களத்தில் இருக்கவங்களாம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்க இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இது வெயிட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது.
ம்
அதனால் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க.
ம்
சிம் கார்டை எடுத்தால் கூட மக்கள் 1000 கேள்வி கேட்பாங்க.
ம். இல்ல, எங்களை பார்த்து திமுக ரொம்ப பயப்படுது அப்படின்னு விஜய் அடிக்கடி தாவேக்காவினரும் சரி விஜய் அவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சோட ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக வந்து இப்ப இந்த உறுப்பினர் சேர்க்கை நடத்தினாங்க. வெற்றி பேரணி அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி காப்பி அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வருது சோசியல் மீடியால. ஆனா இதுதான் நோக்கம், இப்படிதான் போகணும்னு போறாங்களா இல்ல எப்படி அவங்களுடைய அரசியல் களம்?
அவங்க அமித்ஷா சொல்கிறது பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
ம்
அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்களோ சொல்லு. என்னை கண்டு திமுக பயப்படுகிறதுனா கரெக்டாக கண்டிப்பாக பயப்படுறாங்க.
ம்
நல்லா இருந்த ஆள் ஏன் அப்படி போயிட்டேன்னு பாவம் பார்த்து பரிதாபப்பட்டு அதில் ஐயோ நீ வரணுமே, 150 கோடி ரூபாயில் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தியே, ஒரு தனி விமானத்தில் ஜாலியாலாம் சுற்றிக்கிட்டு இருந்தியே, உங்கள் கதி இப்படி ஆகி போச்சேன்னு.
ம். சம்பளத்தை தப்பா குறைச்சு சொல்றீங்க சார். 250 கோடி.
கடைசியாக வாங்கினது 150 கோடி வாங்கிட்டாரா?
ஜனநாயகன் படத்துக்கு 250 கோடி அவருக்கு சம்பளம். ஆமா.
என்ன ஒன்றும் புரியல.
ம்
இந்த கோடிங்கிறது பைசாவில் சொல்கிறாங்களா ரூபாயில் சொல்கிறாங்களா ஒன்றும் புரியல.
ம்
எவங்கிட்ட அவ்வளோ காசு இருக்குதுன்னு தெரியல.
ம்
எந்த ப்ரொடியூசர் இருக்கிறான் இன்றைக்கி 250 கோடி ரூபா செலவு பண்ணி படம் எடுக்கிறதுக்கு?
ம்
ஹிந்தி படங்கள் உளுந்து போச்சுமா. அமிதாப் பச்சன் தமிழ் படத்துக்கு வந்துட்டாருமா.
ம் ம். விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தின அந்த my TVK உறுப்பினர் சேர்க்கை ஆப்பை வந்து ஒரு பாஜக தலைவருடைய அந்த கம்பெனி தான் வந்து இவங்களுக்கு தயாரித்து கொடுத்திருக்கிறது. மெயின்டெனன்ஸும் அவங்க தான் பண்ண போறாங்க. இப்போ நம்ம ஒரு கட்சியினுடைய செயல்பாடுகள், உறுப்பினர் சேர்க்கை, கட்சியினுடைய தகவல்களை எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய கட்சிக்கு பகிரக்கூடாது. பகிர்ந்தா நம்மளுடைய உழைப்பை அவங்க திருடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு பாஜகவிடமே வந்து நம்மளுடைய உறுப்பினர் சேர்க்கையில இருந்து எல்லாத்தையும் தவெக ஒப்படைச்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
கொள்கை எதிரின்னு தானே சொன்னாங்க.
ம் ம்
பணத்துக்கான எதிரி, எலெக்ஷனுக்காக எதிரின்னு சொல்லிட்டீங்க.
ம்
அந்த கொள்கையோட நாங்கள் ஒத்து போகலாம், ஆனால் அவங்களோட தான், அவங்க தலைமையின் கீழே தான் நாங்கள் இயங்குறோன்றாங்க. வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ம் ம் ம்
இதில் என்ன இருக்குது?
என்னமோ வேற கட்சிக்காரர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
இது கொள்கை எதிரி சார். பாஜகவோடு என்றைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு அறிவிச்சிருக்காரு.
கொள்கை தான் எதிரி, மற்றபடி அவங்க சொல்கிறதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த கொள்கை எனக்கு பிடிக்கல. நான் வெஜிடேரியன், நான் சைவம். நீங்கள் அசைவம் சாப்பிட்றது எனக்கு பிடிக்கல. ஆனால் நான் அதுக்காக நான் சைவம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் அசைவம் சாப்பிட்டுக்க, நான் நீ ஒன்றா ஒரே ஹோட்டலில் தான் சாப்பிட்றோன்னு சாப்பிட்றாங்க, அவ்வளோதான்.
ம். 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 ஒரே ஒரு
அசைவ ஹோட்டலில் சைவம் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது.
ம். ம்.
சைவ ஹோட்டலில் தான் அசைவம் போட மாட்டாங்க.
ம்.
அசைவ ஹோட்டலுக்கு போனால் நீங்கள் சைவம் சாப்பிடலாம். பாஜகங்கிற அசைவ ஹோட்டலுக்கு போய் இவர் சைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ம்.
கொள்கை அடிப்படையில் நான் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டேன், அவ்வளோ. அந்த மாதிரி தான் இது.
ம்.
மற்றபடி அவங்க கொடுக்குற சாப்பாடு கறியை எடுத்துகிட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவார், அவ்வளோதான்.
ம். ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த விலகலை பண்ருட்டி ராமச்சந்திரன் அவங்கெல்லாம் செய்தியாளர் சந்திச்சு அறிவிச்ச பிறகு தாவேகாவோடு ஓபிஎஸ் வந்து ஒரு கூட்டணிக்கு போக இருக்காரு அப்படின்னு பேசப்படுது. இது பேச ஆரம்பிச்சோடனே புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டப்படுகிறார், இதெல்லாம் ஒரு திட்டம் தான், ஆல்ரெடி இவங்க திட்டம் வகுத்துட்டு தான் இந்த செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா இல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, அவங்க பார்த்தீங்கன்னா அவர் கூட உடனே போய் சேர்ந்தவங்கெல்லாம் அந்த பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்கள்லாம் வந்தாங்க.
ஆமா ஆமா,
இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் எங்கே?
அவரு தேர்தல் முடிஞ்சு வரேன்னு சொல்லியிருக்காரு.
தேர்தல் முடிஞ்சு ஜெயிச்ச அப்புறம் நான் தான் ஜெயிக்க வச்சேன்னு சொல்கிறதுக்கு வருவார். இப்போ இவர் ஆதவ் அர்ஜுன் எங்கே? கொஞ்ச நாள் ஆளை காணாமே,
இருக்காரு. ம். ம். இருக்காரு, நிகழ்ச்சிகள்ல பங்கெடுக்கிறாரு. முன்ன இருந்த முக்கியத்துவம் இல்லாத மாதிரி.
அந்த முக்கியத்துவத்தை காணாமே. ஓரத்தில் ஆல்சோ புஸ்ஸி ஆனந்த் ஆல்சோ, அது ஆதவ் அர்ஜுன் ஆல்சோ தேர், கதை முடிஞ்சு போகுது.
ம். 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 ம்.
அவங்கெல்லாம் வந்து சர்க்கஸ் கூட சர்க்கஸ் நடத்துகிற ஆட்கள் மாதிரி.
ம்.
எந்த ஊரில் நல்லா இது இருக்குதோ அங்கே டென்ட்டு போட்டு ஷோ பண்ணுவாங்க. சரியாக போகலன்னா அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. ஒரு ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர், இந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த மாதிரி ஆட்கள். சர்க்கஸ் கூடாரம் எங்கே இது நடக்குதோ அங்கே ஷோ நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆள் அடுத்த கட்சிக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
இப்போ தவெக ஆரம்பித்த போது இருந்த பல பேர் இன்றைக்கி அந்த கட்சியில் இல்லையே, புரிஞ்சு போச்சு.
ம்.
இது ஒன்றும் அவங்கள வச்சு நமக்கு இதில் லாபம் இருக்காது. அது எங்கேருந்தோ ஆட்டு வைக்கிறார், இவர் ஆடிக்கிட்டு இருக்காருங்கிறது தெரியும்.
இல்ல 1.5 கோடி உறுப்பினர்கள் எங்க கட்சியில சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. குறைவா மதிப்பிடுற மாதிரி இருக்கே சார்.
இல்லை, 1.5 கோடிங்கிறது ஒரு ஃபிக்ஸட் நம்பர்.
ம். எல்லாரும் சொல்லிங்களா?
தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் அது வந்து நம்பர் வந்து ஃபிக்ஸடு.
ம். ம்.
பழனிசாமி கேளுங்க, 1.5 கோடி அண்ணா திமுக தொண்டர்கள்.
ம்.
பிரேமலதா கேளுங்க, 1.5 கோடி தேமுதிக தொண்டர்கள். காந்தராஜ் ஆரம்பிச்சோன்னா காந்தராஜ் கிட்டே 1.5 கோடி தொண்டர்கள்.
ஓகே.
அந்த 1.5 கோடிங்கிறது ஒரு ஃபிக்ஸட் நம்பர்.
ஓகே. நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.